ஆச்சுண்ணா.
மூணு கவுன்சிலர் இருக்காங்களா? ஏடிஎம்கேல
நிக்க வச்சுக்கலாம், விடு, நிக்க வச்சுக்கலாம்.
இல்ல, முனீஸ்வரனை முடிச்சுட்டு
பின்னாடி நிக்க வச்சு
ரெண்டு சைட்லயும் வந்துருங்க.
ஆரத்தி காட்டலாமா?
ஆ, போறோங்க போறோங்க.
வெளியே அப்படியே.
நீங்க எங்க இருந்து பாட்டில் எடுத்துட்டு வரீங்க? காசு கட்டினா
இருங்க இருங்க. அம்மா, பாட்டில்.
ஆ, வணக்கம் வணக்கம் சார்.
ராஜேந்திரன், குரல் கேட்குது.
ராஜு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒசூர் கிழக்கு பகுதி நகர செயலாளர் இருக்கேன். இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்த தினம். முருகர் கோவில் எங்கெங்க இருக்கின்றதோ, முருகன் கோவில் மட்டுமின்றி இந்த தைப்பூச திருவிழா நல்நாளில் ஓசூரில் 29வது வார்டில் உள்ள காயத்ரி அம்மன் ஆலயத்திலிருந்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பால் குடம் சுமந்து அந்த கோவிலிலிருந்து புறப்பட்டு ஸ்ரீ பிரம்மதேவர் ஆலயத்தின் மீது அங்கிருந்து ஊர்வலமாக நடந்து மலைப்படிகள் மீது ஏறி பாலபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. எல்லா பக்த கோடிகளும் ஸ்ரீ பிரம்மதேவன் அருள் பெற்று எல்லாம் இங்க அமர்ந்திருக்காங்க. போன வருடம் ஒரு 50 பெண்கள் தான் வந்திருந்தாங்க. இந்த வருடம் கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட பெண்கள் இங்க நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. மேலும் மேலும் இந்த பிரம்மமலையானது திருப்பணிகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. கோபுரம் அடுத்த வருடம் எல்லாம் கோபுரம் ரெடி ஆயிடும். தார் சாலை, சிமெண்ட் சாலை ரெடி ஆயிடும். கீழே ஒரு மண்டபம் ரெடி ஆகும், நுழைவாயில் ரெடி ஆகும், ஒரு குளம் ஒன்று கட்டுறதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கு. நம்ம இந்த கேரளால இருந்து இந்த பஞ்சாங்கம் பார்க்கறவங்கள கூப்பிட்டு வந்து கேட்டோம். அப்ப அவங்க சொன்னது, இங்கதான் உட்கார்ந்து எல்லாம் பார்த்தோம். அவங்க சொன்னது 2040ல கிட்டத்தட்ட 25 லட்சத்துக்கு மேல பக்தர்கள் இந்த மலைக்கு வருவாங்க, அவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோயிலா இது உருவாகும் அப்படின்னு இருக்காங்க. நாங்கெல்லாம் வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து பிரம்மதேவனை தரிசித்துட்டு போயிட்டு இருக்கோம். எல்லாருமே எல்லாருடைய இந்த பிரம்மதேவன் எல்லாருக்கும் இங்க வந்திருக்கிறவங்க ஊர் அமைதிக்கோசரம், உலக அமைதிக்கோசரம் பிரம்மதேவனுடைய அருள் இருக்க வேண்டும் என்று இந்த நல்நாளில் வாய்ப்பளித்த இந்த பக்த கோடிகளுக்கும் இங்க கூடியிருக்கிற கமிட்டி தலைவர் மற்றும் துணைத் தலைவர், செயலாளர், மாமன்ற உறுப்பினர்கள் ரகுமான் மற்றும் ஏமகுமார், முருகன் ஆகிய அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
தேவா சரஸ்வதி மலை நல அறக்கட்டளையின் சார்பாக இன்று புனிதமான நாள் தைப்பூச திருநாளுக்கு பேருதவி செய்கின்ற பக்த கோடிகள் மற்றும் ஓசூர் மாமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்களுடைய அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த புனித நாளில் இன்று சுமார் 150 பக்தர்கள், தாய்மார்கள் பால்குட ஊர்வலத்தில் கலந்து கொண்டு நடைபாதையிலே படிக்கட்டுகள் ஏறி இன்று கோவிலுக்கு வந்து பாலபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பக்த கோடிகள் அனைவருக்கும் எங்களுடைய அறக்கட்டளை சார்பாக இந்த புனித நாளில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று 14ஆம் ஆண்டு தைப்பூச திருவிழா. பல ஆண்டுகளாக தொடர்ந்து சிறந்த முறையிலே நாங்கள் இந்த தெய்வீக திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அடுத்த வருடம் இதைவிட சிறப்பாக செய்வோம் என்ற ஒரு நம்பிக்கையோடு அருள்மிகு பிரம்மதேவன் அனைவருக்கும் ஆசி வழங்குவார் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.